என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா.
கலந்த அழகே, என் உருவில் கலந்த அழகே, என் உயிரில் கலந்த உறவே, என் உணர்வில் கலந்த சுகமே. ஆ என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே, என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே. தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே, தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே, விஞ்ஞான சித்தி அளித்த பெரும் கருணை தேவே, விஞ்ஞான சித்தி அளித்த பெரும் கருணை தேவே, உலக திரளெல்லாம் மருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது என்றே.
வாயே பறையாய் அறைகின்றேன். ஆ வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வளர்த்தானே. வாயே பறையாய் வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வளர்த்தானே. எந்தாய் கருணை வளர்த்தானே. எந்தாய் கருணை வளர்த்தானே. ஆ.
மைக்
அருட்பெரும் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, என் ஆருயிரிற் கலந்து ஆடுகின்ற அருட்பெரும் ஜோதியே, அன்பிற்கலந்து அறிவாய் விளங்கும் அருட்பெரும் ஜோதியே, தெள்ளார் அமுதாகி உள்ளண்ணி நிற்கும் அருட்பெரும் ஜோதியே, நின்னாசை ஒன்றே என்னுள் ஆர்க்கின்றதே அருட்பெரும் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே, அருட்பெரும் ஜோதியே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஒரு சின்ன விண்ணப்பம், ஒரு சிலரோட அபிப்பிராயம், எல்லாரும் தேநீர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் போய் சாப்பிட்டு வந்து ஐயா பேசுகிறத நாங்கள் கேட்கணும். எங்கே அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்க வந்து எங்களை கேட்குறாங்க, நாங்கள் சாப்பிட்ற வரைக்கும் வரைக்கும் ஐயா பேச வேணாம்னு சொல்லுங்கன்ட்டு. நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? போய் எல்லாரும் தேநீர் சாப்பிட்டு வர.